Hi friends, welcome to Salem Punitha's recipes. இந்த வீடியோவில் baingan bathra எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது நல்லா பெரிய கத்திரிக்காயாக வாங்கி நல்லா சுட்டுட்டு அதை கடைஞ்சி செய்கிறது தாங்க. இது ரொம்ப ஈஸி. எங்கள் வீட்டில் இதை கத்திரிக்காய் தந்தூரி மசியல்னு சொல்லுவாங்க பசங்களாம் தமாஸ்க்கு. ரொம்ப நல்லாயிருக்கும். இதை எப்படி செய்யணும்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த கத்திரிக்காவை baingan bathra செய்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை நம்ம அப்படியே டைரக்ட் ஃப்ளேமில் சுடணுங்க. இதுக்கு எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ சுட்டுட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி ஒரு கம்பியில் குத்திட்டு ரெண்டு இடத்துல குத்திக்கலாம். ஏன்னா ஆவி வெளியே போகிறதுக்கு இடம் வேணும். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இது கொஞ்ச நேரம் ஆறட்டுங்க. பாருங்க, நல்லா சூடாக இருக்குது. தோலெல்லாம் உரிச்சிட்டு மசிச்சுக்கணும். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ண பூண்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இதுக்கு பூண்டு போட்டால் அவ்வளோ வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நிமிஷம் போல் வதக்கிக்கலாம். இப்போது நல்லா பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் ஒரு 100 கிராம் சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. நல்லா செவக்க வதக்கிக்கலாம். இப்போது ஆறிடுச்சுங்க. நம்ம இந்த தோலையெல்லாம் எடுத்துடலாம். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இது கூடவே காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்ருக்கு. இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், கொத்தமல்லி தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இந்த காம்பு பகுதியை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அதை எடுத்துடலாம். இதை நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க.
உள்ற கொஞ்சம் சூடாக இருக்குது, கையில் மசிச்சா சுடும். அதனால் ஸ்மாஷர் வச்சு ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். நல்லா மசிச்சாச்சுங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சு. இது கூட நம்ம தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி சேர்த்து நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும்.
இப்போது தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சுங்க. இப்போ இது கூட நம்ம நல்லா மசிச்சு வச்சுருக்கிற கத்திரிக்காயை இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க.
இப்போ நல்லா கலந்துக்கலாங்க. கொஞ்ச நேரம் வேகட்டும். மசாலாலாம் கத்திரிக்காவோட நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா வேக வச்சுட்டு கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு இறக்கிக்கலாங்க. ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ஸ்மெல்லு. இதை வந்து எங்கள் வீட்டில் வந்து தந்தூரி கத்திரிக்காய் மசியல்னு சொல்லுவாங்க பசங்க. நல்லாயிருக்கும் ஸ்மெல்லும். இது சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்கும். இதை நம்ம சாம்பார் சாதத்துக்கூடையும் தொட்டுக்கிட்டும் சாப்பிட்லாம். ஆனால் பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூட பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழையை தூவிட்டு இறக்கிக்கலாங்க. இதை வந்து நார்த் இந்தியன்ஸ் சப்பாத்தி கூடயும் தொட்டுக்குவாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. சுட்டு பிணைஞ்ச இந்த கத்திரிக்காவை நம்ம சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க. பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. ஸ்மெல்லு வந்து சாப்பிடணும் சாப்பிடணும்னு தூண்டிகிட்டு இருக்குங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கத்திரிக்காயோட சைஸை பொறுத்து நாம் உப்பு மிளகாத்தூள்லாம் கூட்டி குறைச்சி போட்டுக்கணுங்க. ஆனால் மெத்தடு இது மாதிரி தான். நீங்கள் அந்த பூண்டை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி போட்டு செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.